இன்று தவக்காலத்தின் 37ம் நாள். இன்றைய தவ முயற்சி: நம்மில் உள்ள தலையாய ஏழு பாவங்களை இனம் கண்டு களைவோம். இறைவார்த்தை. அதற்கு இயேசு, பாவம் செய்யும் எவரும் பாவத்திற்கு அடிமை என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். யோவான் 8:34. முன்னர் IPC, Indian penal code, தற்போது BNS, Bharatiya Nyaya Sanhita, கொலையை தலையாய குற்றமாக குறிப்பிடுகிறது. தொடர்ந்து பாலியல் வன்புணர்வு, கடத்தல், கொள்ளை, திருட்டு போன்றவை வரிசையில் நிற்கின்றன. ஆனால் நமது ஆண்டவரின் நீதிமன்றத்தில் தலையான ஏழு பாவங்கள் எவை என திரு அவை வரையறை செய்துள்ளது. அவை ஆங்காரம் என்று அழைக்கப்படும் தற்பெருமை, கோபம், மோகம், லோபித்தனம் அதாவது கஞ்சத்தனம், போசன பிரியம், காய்மகாரம் என்ற பொறாமை, சோம்பல் போன்றவை. இதில் கொலை, திருட்டெல்லாம் வரவே இல்லை. ஏனெனில் இந்த பாவங்கள்தான் மற்ற எல்லா பாவங்களுக்கும் ஆணிவேர். இதில் ஒரு பாவம் மற்றெல்லா பாவங்களுக்கும் அழைப்பிதழ் வைக்கும். இந்த பாவங்களையே சிந்திக்காமல் நன்மையால் தீமையை வெல்வது எப்படி என நாம் யோசிக்கும் போது ஏழு தலையாய பாவங்களுக்கு எதிரான ஏழு தலையாய புண்ணியங்களை திரு அவை முன்வைக்கிறது. அவை தாழ்ச்சி, பொறுமை, கற்பு, உதாரம் அல்லது தாராளம், மட்டசனம் அதாவது குறைவாக சாப்பிடுதல், பிறர் சிநேகம், சுறுசுறுப்பு போன்றவை ஆகும். நம்முள் இந்த புண்ணியங்களை வளர்த்தெடுக்க நம் குணங்களில், பழக்க வழக்கங்களில் செய்ய வேண்டிய மாற்றங்களை முன்னெடுப்போம். ஜெபம். அன்பு இயேசுவே, நீர் மரித்து அடக்கம் செய்யப்பட்டு உயிர்த்ததைப் போல நானும் பாவத்திற்கு மரித்து நீதிக்கு உயிர் பெற்று எழ என் மீது இரங்கும் அப்பா.